அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ரப்பிஷ் ரஹ்லி சத்ரி வயஸ்ஸிர் லி அம்ரி வஹ்லுல் உக்தத்தம் மின் லிசானி யஃப்கஹு கௌலி. அன்பிற்கினிய மாணவ செல்வங்களே, அல்ஹம்துலில்லாஹ், தொடர்ந்து நாம் சுக்கூனுடைய பாடத்தை பார்த்து வருகின்றோம். இன்றைய பாடத்தில் உதாரணங்கள் இல்லாமல் முழுமையாக அரபியில் நாம் பாடங்களை பார்க்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஹ ச தனியாக படித்தால் ஹாச என்று வரும். ஆனால் இறுதி எழுத்தில் சுக்கூன் இருப்பதனால் இந்த சாவை தனியாக படிக்க முடியாது. எனவே நாம் இந்த தாலில் சேர்த்து விட வேண்டும். ஹ ச து. நாம் கடைசி வகுப்பில் சொல்லியிருந்தோம் தா தி து இத்து என்று முடியும். எனவே சா இத்தோடு சேரும் பொழுது சத்து, ஹ சத், ஹசத். அதே போல் க ல, இங்கே மீமுக்கு சுக்கூன் இருக்கிறது. நாம் சொல்லி பார்க்க வேண்டும். மா மீ மு ம் என்ற சப்தம் வரும். ப ல இம் லம், கலம் இம் என்ற சப்தத்தில் முடியும். தமிழில் எவ்வாறு நாம் மா என்று சொல்லுவோமோ அதே போல் இம். அதே போல் ப த நா நீ நு இன் பதன். அதே போல் வ ஜ அதே இன் இன் வசன், வ ஜ இன் வசன். மீண்டும் ஒரு முறை ஹ சத் ஹசத், க லம் கலம், ப தன் பதன், வ ஜன் வசன். இதே நான்கு எழுத்துக்கள். ந இஃப் நஃப், அ இல் அல் நஃப் அல், தி இப் திப், து இம் தும் திப் தும், இ இர் இர், ஹ இம் ஹம் இர் ஹம். மாணவர்கள் மீண்டும் ஒரு முறை ந இஃப் நஃப், ஐன் அ இல் அல் நஃப் அல், தி இப் திப், து இம் தும் திப் தும், இ இர் இர், ஹ இம் ஹம் இர்ஹம். அல்ஹம்துலில்லாஹ், இன்ஷா அல்லாஹ் வருகின்ற பாடத்தில் அடுத்த உதாரணங்களை பற்றி பார்க்கலாம். மாணவர்கள் இதை தொடர்ந்து நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் செய்யவும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.